நீங்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட உம்மத்தாக இருந்தால் நிச்சயமாக இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இதில் வந்து பெருமானார் வந்து தன்னை வந்து அவமதித்தவங்க, கஷ்டப்படுத்தினவங்க எல்லார் மீதுமே வந்து எப்படி வந்து அன்பாக நடந்து கொண்டாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். யஹூதிகள் ஒரு முறை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சமூகம் வந்து அஸ்ஸலாமு அலைக்கு என்பதற்கு பதிலாக அஸ்ஸாமு அலைக்கு அப்படின்னு வேணும்னே சொல்கிறாங்க. அதோட பொருள் என்னென்னா, உன் மீது மவுத்து உண்டாவதாக அப்படின்னு. இதை கேட்டு வந்து நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து கோவப்பட்டு இப்படி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு உங்கள் மீதும் மவுத்தும் இன்னும் சாமும் உண்டாவதாக என்று கூறு கூறிடுவாங்க. உடனே வந்து பெருமானார் வந்து ஆயிஷா அவங்கள வந்து திட்டுவாங்க. திட்டினா கூறுவாங்க, இந்த கடுமையான பேச்சை வந்து தடுத்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அல்லாஹ் தாலாவுடைய ஒரு பெயர் வந்து ரஃபீக், அதாவது அல்லாஹ் தாலா வந்து மென்மையானவன், அவன் வந்து மென்மையை விரும்பக்கூடியவன் என்று சொல்கிறாங்க. ஆயிஷாவே, நீ வந்து மென்மையை வந்து பின்பற்றி இன்னும் கடுமையாக பேசுவதை வந்து விட்டு உன்னை காப்பாற்றிக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார். அல்லாஹ்விடம் இல்லாத தன்மை எது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அதாவது வந்து அல்லாஹ் வந்து மன்னிப்பதில் மிக்க மேலானவன், நிச்சயமாக வந்து அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். இந்த சொல் வந்து குர்ஆனில் பல இடங்களில் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டு இருக்கதை நம்ம வந்து அறிஞ்சிருக்கோம். எனவே வந்து நம்ம மற்றவர்களை நம்ம மன்னிப்பதை வந்து அல்லாஹ் வந்து விரும்புகிறான். மேலும் பணிவு என்ற தன்மையும் அல்லாஹ்விடம் இல்லாத ஒன்று. எனவே நம்மளை வந்து யாரிடம் வந்து பணிவு இருக்குமோ அதை அல்லாஹ் வந்து மிகவும் நேசிக்க பிரியப்படுறான். நற்குணம், பணிவு, பொறுமை, சகிப்புத்தன்மை, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, இவை எல்லாமே நம்ம இடத்துல இருந்தால் அல்லாஹ் நம்மளை மிகவும் நேசிக்கிறான்.